உழவர் கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே கோமாரி நோய் என்பது இரட்டை குழம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம் ஆட்டினம் இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும் இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும் அசை போடாது வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும் வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும் கால்களின் குழம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும் கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும் பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும் இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும் பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதுவரை நான்கு சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட உள்ளது மாநிலத்தில் தகுதியுள்ள நான்கு மாத வயதிற்கு மேற்பட்ட தொன்னூறு லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும் கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் கலப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள் அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும் ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசியினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் முத்தழகு முத்தழகு கிளம்பிட்டியா புள்ள இதோ செத்த நேரத்துல வந்துடுறேன்கா ஆமா இப்படியே சொல்லிக்கிட்டே தான் இருக்கியே தவிர சட்டுன்னு புறப்பட மாட்டேற சந்திக்கு போயிட்டு நேரத்துல வீட்டுக்கு வர வேண்டாமா சரி சரி கோவப்படாத மருதானிக்கா முத்தழகு அங்க பாரு ஜன்னல் கதவை அடைக்காம வர அட ஆமா நல்ல வேலை சொன்னக்கா இரு ஒரு நிமிஷத்துல கதவை அடைச்சிட்டு வந்துடுற சரி புள்ள நாம எப்பவும் வெளியே போகும்போது ஜன்னல் கதவு எல்லாம் சரியா பூட்டிருக்கான்னு பார்த்துட்டு போறது நல்லது நீங்க சொல்றதும் சரிதான் மருதானிக்கா அப்பாடா ஒரு வழியா சந்திக்க வந்துட்டோம் இப்போ நாம வாங்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வருவோம் ஆமா நீங்க என்ன வாங்க போறீங்க நான் வீட்டுக்கு மளிகை சாமான்களை வாங்கணும் முத்தழகு ஆமா நீ என்ன வாங்க என் மக வள்ளிக்கு பாவாடை சட்டை எடுக்கணும் அவளுக்கு இந்த பிறந்த நாள் வருது அப்படியா வள்ளிக்கு பிறந்த நாளா சரி சரி இந்த அத்தை வள்ளிக்கு தேவையான பலகாரங்களை அன்னைக்கு செஞ்சு கொடுக்கறேன் நல்லதுக்கா மருதானியக்கா அங்கட்டு பாருங்களேன் ஒரே கூட்டமா இருக்கு இருப்புல என்னன்னு போய் விசாரிச்சுட்டு வரேன் என்ன மருதாணிக்கா கையில ஏதோ துண்டு சீட்டு வாங்கிட்டு வராங்க முத்தழகு என்னக்கா எதுக்கு இம்புட்டு அவசரமா ஓடியாரீங்க ரொம்ப நல்ல விஷயம் புள்ள நம்ம அலுவலகத்துல விவரங்களை சொல்ல போறாங்களா அப்படியாக்கா அப்படின்னா நாம அங்க போய் விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்து மத்த வேலை பாப்போம் அன்பார் இந்த வேளாண் பெருமக்களை இன்றைய நிகழ்ச்சியில் ஏற்றம் தரும் இறால் வளர்ப்பு பற்றி திருவள்ளூர் மாவட்டம் ராக்கம்பாளையம் எஸ் புருஷோத்தமன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம் எங்கள் தகப்பனாடைய தொழில் வந்து விவசாயம் சார் விவசாயம் வந்து தொண்டு தொட்டு செய்யும்போது நான் வந்து பத்தாம் வகுப்பு பிறே படிச்சிருக்கிறேன் படித்த உடனே எனக்கு தொழில் விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம் அப்பா கூட இறங்கி நான் தொழில் விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு விவசாயமே நமக்கு கட்டுப்படி நம்ம ஆழ்வத முன்னேற்றம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விவசாயம் சார்ந்த தொழிலாக நம்ம பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எய்மில் வந்து மீன் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நான் மீன் வளர்ப்பதற்காக மீன்வளத்துறையை வந்து நாடினேன் நம்ப எப்படி வளர்க்கணும் என்ன மாதிரி ஒரு திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துறையினர் சேரும்போது அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது இந்த மாதிரி வளர்த்து சொன்னேன் அதை தொட்டு நான் நைன்டீன் நைன்ட்டி நைனில் வந்து ஒரு குளம் அமைச்சு மீன் வளர்த்து மீன் வளர்க்க ஆரம்பிச்சேன் விவசாயத்தை ஒட்டின மாதிரி அது மீன் வளர்க்க ஆரம்பிச்சேன் அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு பரவாயில்ல விவசாயத்தோடு ஒரு ரெண்டு மடங்கு நமக்கு லாபமாக இருக்கு ரெண்டு முறை வந்து மீன் வளர்த்தேன் அடுத்து வந்து அதில் நன்னீர் இறால்னு ஒன்று இருக்கு அந்த இறால் போட்டால் கொஞ்சம் நமக்கு இன்னும் கொஞ்சம் இன்கம் வருமானம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மீன் வளத்துறை மூலம் எனக்கு வந்து ஒரு அறிவுறுத்தினாங்க அதை தொடர்ந்து சில பயிற்சிகள் எங்களுக்கு நிறைய கொடுத்தாங்க எம்படா மூலம் பயிற்சி டிபார்ட்மெண்ட் மூலம் இந்த மாதவரம் யூனிவர்சிட்டியில் வந்து எங்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுத்தாங்க அதை வச்சு நாங்கள் வந்து அந்த ஸ்கேம்பின்ற வெரைட்டியை வந்து வளர்க்கறதுக்கு எந்த மாதிரி வளர்க்கணும்னு சொல்லிட்டு அதுதான் அது வந்து நாங்கள் வளர்க்கும் எங்களுக்கு நல்ல ஒரு மீனை விட கொஞ்சம் இன்கம் நிறைய ஒரு வருமானம் கிடைச்சிது இறால் இறால் அது வந்து என்னன்னா ஒரு டெக்னாலஜி அது வந்து ஒரு நர்சரியில் வந்து இன்னும் ஸ்டாக் பண்ணணும் அதுலேருந்து ஒரு அறுபது முப்பது நாற்பது நாள் அதில் இருக்கணும் அதுக்கடுத்து ஒரு குரோ பெரிய பண்ணை குளத்தில் விட்டு அதுலேருந்து ஒரு ஒரு மாதம் கழித்து அந்த அரஸ்ட் வள வலிக்கணும் வள வலிச்சு ஃபீமேல் எல்லாம் வந்து எக்கு வந்துடும் அதெல்லாம் எடுத்து மார்க்கெட்டிங் பண்ணி விடுத்துட்டு மேல் ஆல் மேல் கல்ச்சர் அப்படின்னு அதை மேல் மட்டும் அந்த பண்ணில் ஸ்டாக் பண்ணி மந்த் நெக்ஸ்ட்டு முப்பது நாள் அடுத்த மாதத்துலேருந்து ଆରସ୍ அரெஸ்ட் பண்ணும்போது பெரிய சைஸ் மட்டும் எடுத்துப்போம் சின்ன சைஸு குளத்துல விட்டுரும் அது வந்து தீவனம் ரெண்டு டைம் போடும் அப்போல்லாம் வந்து காலையில மாலையில அதுல ஒரு ஐநூறு மீன் குஞ்சியும் விடுவோம் அதனுடைய வேஸ்டேஜ் எல்லாம் சாப்பிட்றதுக்காக மீன் குஞ்சு அந்த ஒரு குளத்துல ஒரு ஐநூறு அறுநூறு கிட்ட விடும் மாசம் மாசம் மந்த்லி பெரிய இறாவில் அரௌஸ்ட் பிடிச்சிப்போம் சின்னதை குளத்துல விட்டுரும் நெக்ஸ்ட் மந்த் அது வளரும் நம்ம கவுண்ட் என்ன நம்ம கவுண்ட் பிடிக்கிற அரோஸ்ட் ஸ்டேஜ் இருக்கிற இறா மட்டும் நம்ம எடுத்துப்போம் அதே மாதிரி ஒரு ஆறு மாசம் இரு மாதம் வந்து நமக்கு அரெஸ்ட்டு முடிஞ்சிடும் இது ஒரு இன்கம் அடுத்து ஆறு மாசத்துக்குள்ள ஒரு கிலோ வந்துடும் அந்த மீன் அது வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு டன்னு கிட்ட நமக்கு ஒரு கட்டண்கிட்ட வந்துடும் அது ஒரு லாபம் திருப்பி நெக்ஸ்ட் டைம் வந்து பாண்டை க்ளீன் பண்ணி அந்த மாதிரி வந்து நாங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிட்டு இருந்தோம் சார் அதுக்கடுத்து வந்து வனாமின்ற ஒரு வெள்ளை இறால்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வந்து ஆந்திராவில் வந்து ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் நைனில் வந்து பண்ணாங்க இது நமக்கு வந்து மீன்வளத்துறை மூலியம் இந்த காலேஜி மூலயமா வந்து இந்த மாதிரி இருக்குது ட்ரைனிங்லாம் எல்லாம் கொடுத்தாங்க எங்களுக்கு நாங்கள் அதை போய் பார்க்க உடனே அங்கே வந்து நன்னீர்லேயும் இந்த இறால் வெள்ளை இறால் வளருது ரகம் வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய ட்ரைனிங்கே டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சாங்க எங்களுக்கு அதை பார்த்தோன்னா நானும் இன்னொரு நண்பர் ரெண்டு பேரும் வந்து டூ தௌசண்ட் டென்னில் வந்து அந்த இறால் நல்ல தண்ணியில் நாங்கள் ஒரு நண்பர் வந்து எங்களுக்கு அந்த இறால் குஞ்சு கொடுத்தாரு அதை எடுத்தோன்னா நாங்கள் ரெண்டு குளத்தை ஸ்டாக் பண்ணோம் நல்ல ஃப்ரெஷ் வாட்ரு சரிங்க அதில் நல்லா நாங்கள் வளர்ச்சி நல்லா இருந்தது அது ஒரு இன்கம்மாக இருந்தது அதில் அந்த இறால் வந்து நாங்கள் துண்டு தொட்டு நிறைய பண்ணிட்டோம் எங்களை பார்த்து டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஃபார்மரு எங்கள் ரெண்டு பேர் சிவஞ்சானம்ன்ற நண்பரும் நானும் அதை ஃபஸ்ட்டு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தில் பண்ணோம் அதுக்கப்புறம் பண்ண உடனே சக்ஸஸாக நல்லா வளர்ச்சி எல்லாமே நல்லா இருந்தது ரேட்டும் கொஞ்சம் எங்களுக்கு நல்லா கிடச்சிது அந்த முன்னாடி வளர்த்த மீனை விடும் நன்னீர் இறால் விடும் இந்த இறா வந்து நல்லா நமக்கு லாபகரமாக இருந்தது விலை அதிகங்களாக விலை அதிகம் டென்சிட்டி அதிகம் நமக்கு வந்து டன்னேஜ் கூட வரும் அது நம்ம மாதம் மாதம் ஒரு நூறு நூறுக்குள்ளோ இரநூத்தம் இரநூறுக்குள்ளோ பிடிப்போம் இது மொத்தம் எழுபது நாள்லயே நம்ம நாலு டன் மூணு டன் பிடிக்கிறோம் ஒரு ஏக்கர் குளத்துல நல்ல இன்கம் நமக்கு வரும் நல்ல வருமானம் தரக்கூடிய வருமானம் தரக்கூடிய தொழில தொண்டு தொட்டு ஒரு நம்ம அதுல வந்து ஒரு இது வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கோம் இந்த தொழில வந்து நம்ம உப்பு தண்ணிலையும் நம்ம செய்யணும் அதுல நல்லா வருது அப்படின்ற மாதிரி இதுல கொஞ்சம் சில டைம்ல வந்து ஒரு ஒரு நேரத்துல நமக்கு இதுல கொஞ்சம் சில சில பிரச்சனைகளால் வந்து கொஞ்சம் நோய்கள் அந்த மாதிரி புதுசாக ஆரம்பிச்சது இந்த ஓர் நீர்ல வந்து நல்லா வருதுன்ற மாதிரி சொன்னாங்க அது ஒரு எங்களுக்கும் அந்த இடத்துலயும் இடம் இருந்தது அதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலில் வந்து அந்த இடத்துல நாங்கள் குளம் எடுத்து கவர்மெண்ட் சப்சிடி கொடுத்தாங்க மீன்வளத்துறை மூலம் வந்து எங்களுக்கு சப்சிடி கொடுத்தாங்க குளம் எடுக்கிறது புதுசாக ஒட்டிய பகுதி கடலை ஒட்டிய பகுதி எந்த பகுதிங்க அது வந்து நம்ம புலிக்கட் லேக் வருதுல்ல சார் புளிக்கெட் கெனால் அதை ஒட்டினா மாதிரி வரும் சார் எல்லா ஒரு பகுதி கிட்டே வரும் அந்த இடத்துல நாங்கள் குளம் எடுத்துக்க சப்சிடி கொடுத்தாங்க எங்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு நிறைய ஊக்கம் கொடுத்து உதவிகளெலாம் செஞ்சாங்க அது மூலயம் நாங்கள் வளர்த்து இது வரைக்கும் நல்லா வருமானத்தை ஈட்டின்னு வந்துடுறோம் வந்துடும் அதில் வந்து இப்போது புதுசாக ஒரு ஸ்கீம் வந்து பண்ணிருக்காங்க சார் என்னன்னா பயோஃப்ளாக் சிஸ்டம் சொல்லிட்டு நர்சரி ஒரு இருபத்தஞ்சி ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர் உள்ள இடத்துல பயோஃப்ளாக் சிஸ்டம்னா அது சுற்றி வந்து விலை மேலே மெஸ்ஸு எல்லாமே ப்ளோயர் ஏரேஷன் எல்லாம் கொடுத்து ஒரு ஏக்டரில் எடுக்கக்கூடிய ஒரு வருமானத்தை பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டரில் எடுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலை ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர் எடுக்கணும் பயோஃப்ளாக் சிஸ்டம் ஒன்று நம்ம மத்திய மாநில அரசு மானிய உதவியோட ஒரு திட்டம் இருக்குன்னு வளத்துறை அதிகாரிகள் நமக்கு சொன்னாங்க அதை நாங்கள் சொல்கிற உங்களுடைய வழிமுறை பிரகாரம் நாங்கள் வந்து அந்த குளத்தை எடுத்து அதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே பண்ணி நாங்கள் அதுக்குண்டான எல்லாத்தையும் பண்ணி நாங்கள் சக்ஸஸாக பண்ணோம் நாங்கள் அதை என்ன வித்தியாசங்க சாதாரணமாக வளர்க்குறது சாதாரணமாக வளர்க்குறது வந்து தீவனங்கள் அதிகம் செலவு எல்லாமே கரண்ட்டு பில்லு செலவு எல்லாமே டோட்டல் அதிகம் ஒரு ஹெக்டரில் வளரக்கூடியது நம்ம ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டர் ஒரு ஹெக்டரில் அதில் வளர்க்க வேண்டியது ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர்ல அந்த டென்சிட்டி அந்த மெட்டீரியல் அவ்வளோ அதை விட லாபத்தை நிறைய நம்ம இதில் எடுக்கிறோம் அது எப்படி சாத்தியமாகுதுங்க சாத்தியம் சார் என்னெல்லாம் செய்றீங்க அது வந்து எல்லாமே சுற்றி பென்சிங் அது உணவாக அது ஃபீடு கம்மி எல்லா நமக்கு வந்து டென்சிட்டி ஹை டென்சிட்டி வளர்க்குறதுனால மெட்டீரியல் அந்த ஒரு ரெக்டரில் எடுக்கக்கூடிய மெட்டீரியலுடைய டன்னேஜி நம்ம இதுல நமக்கு இன்கம் வருது செலவுகள் கம்மி இது ரொம்ப எங்களுக்கு ஒரு நல்ல திட்டமாக இருக்கு அது சப்சிடி வந்து உமன் கேட்டகரிக்கு சிக்ஸ்டி பர்சன்ட்டு ஜென்ரல் கேட்டகரிக்கு ஃபார்ட்டி பர்சன்ட்டு நம்மளுடைய மீன் எடுத்துட்டு போய் சாப்பிட்டு வச்சு விற்கிறதுக்கு ஷாப்புக்கு மானியம் கொடுக்குறாங்க ஷாப்பு ஓப்பன் பண்ணுறதுக்கு கடை வெஹிக்கிள் நம்ம ஐஸ் பிளான்ட் பண்ணணும் ஐஸ் பிளான்ட் ஓனர் பண்ணால் அதுக்கும் சப்சிடி இருக்குது வெஹிக்கிள் வாங்கணும் மீனை எடுத்துகிட்டு போகணும் அந்த மாதிரி வெஹிக்கிளுக்கும் அதே பர்சன்டேஜில் மானியம் இருக்குது நிறைய திட்டங்கள் இருக்குது இந்த திட்டங்களெல்லாம் வந்து நம்ம பண்ணையாளர் வந்து எல்லாருமே வந்து இதில் முன் வந்தால் நல்ல நல்ல திட்டம் சார் யாருக்கும் தெரியாது மெயினாக வந்து என்ன படித்த வேலையில்ல பட்டதாரிகள் வந்து இந்த மாதிரி திட்டங்களில் வந்து இறங்கி செஞ்சாக்கா உண்மை நல்ல பயனுள்ளதாக இருக்கும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும் வருமானம் நல்லா இருக்கும் அவங்க வாழாதம் நல்லா சிறப்பாக லாபகரமான லாபகரமான தொழில் அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் காயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு அதை பேணுவதில் ரொம்ப இருக்கு ும் கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும் பேசாத குழந்தை அம்மா கால் நடை நமக்கு அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு சரிங்க இப்போது நீங்கள் சொல்கிறத கேட்டு இப்போ ஒருத்தர் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு அப்படின்னா அவங்க என்னெல்லாம் செய்யணும் அவங்க எப்படி அந்த குளம்லாம் அமைக்கணும் என்ன செய்யணும் இப்போ வந்து பல தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு அதை பயன்படுத்தி அவங்க இருந்து என்னென்னலாம் எப்படி இப்படிலாம் செய்யணும் அது சொல்லுங்களேன் வழிமுறைகள் சொல்லுங்களேன் வழிமுறைகள் வந்து அதுக்கு வந்து ஒரு நம்ம தகுதியான இடத்த தேர்வு பண்ணணும் தேர்வு பண்ணுற இடம் வந்து லைசன்ஸ் கவர்மெண்டைய அத்தாரிட்டி உள்ள இடமா இருக்கணும் அது அந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர் உள்ள அந்த நம்ம கல்ச்சர் பண்ணக்கூடிய இடம் இடத்துல இப்ப என்ன வளர்க்கறது இது இறால் வளர்க்கு சார் இறால் வளர்க்கு இறால் வளர்க்கறது வனாமி என்ற ஒரு இறால் வளர்க்கறது வெள்ளை இறால் வெள்ளை இறால் வளர்க்கறதுக்கு அந்த இடத்துல லைசென்ஸ் உள்ள இடத்துல நம்ம ஒரு ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர்ல ஒரு சதுரடியில ஒரு ஸ்கொயர் மீட்டர்ல வந்து புலம் எடுத்து அதுக்குண்டான ஷீட்டு எல்லாமே வந்து அவங்க வழிமுறைகள் வந்து நம்ம மீன் வளத்துறை அதிகாரி மூலம் வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க கிரைக்கு அதாவது நம்ம டூ கிலோமீட்டர் சார் அதாவது புலிகேட் லேக் இந்த மாதிரி லேக் வருது சார் அதுல வந்து டூ கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கணும் சார் அந்த இடம் போஸ்டல் அத்தாரிட்டி எல்லைக்குள்ள வரணும் சார் கடல் பகுதியில் இருக்கு கடல் பகுதியில் இது வந்து உவர் நீர்ல ஓர்நீர் உப்பு நீர் ஓர்நீர் அதில் வளர்க்கறது வளர்க்கறதுக்கு உண்டான திட்டங்கள் இது நன்னீரில் வளர்க்குறதும் இருக்குது அது மீன் வளர்க்குறதுக்கு இருக்குது இப்போ இது ஓர்நீரில் எப்படி வளர்க்கணும் அவங்க என்னென்னலாம் செய்யணும் அதை பற்றி சொல்லுங்களேன் ஓவர்நீரில் வந்து நம்ம சைட்டு தேர்வு பண்ணோம் சார் சரிங்க அதுக்கடுத்து நம்ம குளம் எவ்வளோ என்ன இடம் என்ன ஆயிரம் ஸ்கொயர் மீட்டருக்குள்ள இடத்தை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பண்டு அமைக்கணும் கரை போடணும் கரை போட்டு அதுக்கு வந்து பாலித்தீன் ஷீட் பாலித்தீன் லைனிங்னு சொல்லுவோம் சுற்றி போட்டு ஃபுல்லாக பண்ணால் சைடு பென்சிங் கிராப் பென்சிங் அடுத்து பேட் பென்சிங் அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிடணும் ப்ளோயரு ஏரேஷன் கொடுக்குறதுக்கு ஏரோ டியூபு அதோட இன்ஃப்ராஸ்ட்ர்சர் எல்லாமே ஒரு ஷெட்டு அது ஒரு பத்துக்கு பதினஞ்சு உள்ள செட்டு ஒன்று கட்டணும் அளவுள்ள ப்ளோயர் மோட்டர் எல்லாமே ஜென் செட்டு எல்லாமே அதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மொத்தம் க்ளோஸ் பண்ணும் அதாவது பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா இருக்கணும் அந்த இடம் எல்லா ஃபென்சிங் பேட் ஃபென்சிங் கிராப் ஃபென்சிங் எல்லாமே போட்டு நம்ம ஸ்டாக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் ஜென் செட்டாக பண்ணணும் இவ்வளவும் பண்ணி இறால் குஞ்சு விட்டுட்டோம் விட்டுட்டு பிறகு ஜென் வந்து எப்போவுமே அது ஏன்னா ஐடென்சிட்டியில் நம்ம நிறைய அதாவது ஒரு ஹெக்டரில் விடக்கூடிய இறால் குஞ்சு நம்ம ஆயிரம் ஸ்கோர் கவர்மெண்ட்டில் விடுறோம் ஒரு இருபத்தஞ்சு சென்ட்ல அப்படிங்கும் போது அந்த ஜென்ரேட்டர் வந்து எப்போ நம்ம தயார் நிலையில் இருக்கணும் நம்மகிட்ட கரண்ட்டை நம்பி பண்ண முடியாது சரிங்க அதுக்கு உண்டானதை நம்ம சப்சீட் வாங்கினோம் வழிமுறைகள் வந்து அதிகாரிகள் வந்து நம்ம மீனவர்கள் அதிகாரி சொல்றாங்க அந்த சப்சீட் வாங்கினா எல்லாத்துக்குமே வந்து ஜிஎஸ்டி பில் எல்லாத்துக்குமே நம்ம வாங்கி சப்மிட் பண்ணி அவங்க கிட்ட நம்ம எர்த் ஒர்க்கர்ல இருந்து ஏழு முதல் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் உள்ள பொருட்கள் வாங்குறதுலேருந்து மீ இறால் குஞ்சு வாங்குறது தீவனம் எல்லாமே வாங்குறது வந்து பில்லு அவங்ககிட்ட சப்மிட் பண்ணிடணும் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி நம்ம கல்ச்சர் போயிட்டு போயிட்டுருக்கோம் அவங்க அபி இதில் கொடுத்துட்டு நமக்கு வந்து எப்போ சப்சிடி இது ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க நமக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க அதாவது நம்ம நூற்றி இருபது நாள் வளர்க்குறக்கூடிய இறால் வந்து இதில் நமக்கு தொண்ணூறு நாளில் வளர்ந்துடுச்சு இதில் இந்த நீர் தரம் இருக்கும் இல்லைங்களா அந்த நீர்னுடைய அந்த தன்மை தரத்தெல்லாம் எப்படி அதை பராமரிக்கணுங்க நீர் சார் பிஹெச் வாட்டனுடைய காராமிலை தன்மை சரி பிஹெச் என்ன லெவலில் இருக்கணுங்க பிஹெச் மார்னிங்கில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் டு எயிட் உள்ளே இருக்கணும் ஈவினிங் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பிலோ இருக்கணும் உள்ளே இருக்கணும் அப்படின்னு தான் கல்ச்சர் அல்கனிட்டின்றது வந்து ఒన్ ఎయిటీ ఎయిటీ அந்த ரேஷியோவில் இருக்கணும் ஹார்ட்னஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம வாட்டர் பேராமீட்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணு சார் அதுக்கு அந்த கருவிகள்லாம் இருக்குது கருவிகள்லாம் எல்லாம் லேப் இது அந்த டெஸ்ட் கிட்டு எல்லாமே நம்ம வாங்கி வச்சுக்கிறோம் சார் அம்மோனியா ஆல்கனிட்டி எல்லா சலனிட்டி மீட்டர்ஸ் எல்லாமே அந்த நம்ம இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம் சார் சின்னதாக நம்ம அந்த கல்ச்சரை நம்ம பண்ண முடியும் டெய்லி வாட்டர் செக்அப் டூ டைம் பிஹெச்சி வீக்லி டூ டைம் அம்மோனியா ஆல்கனிட்டி இந்த மாதிரி செக் பண்ணிருக்கணும் சார் அது அந்த தன்மையை வந்து பராமரிக்கிறதுக்கு வேற மாறும்போது என்ன செய்யும் மாறும்போது அம்மோனியா அதிகமாக அதிகமாகுது அமோனியா வந்து எப்பவுமே கொஞ்சம் அதிகமாகும் வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் கொடுப்போம் சார் வீக்லி ஒன்ஸு பதினெட்டு தரையும் வந்து ஹார்ட்னஸ் திக்னஸ் வரும் வாட்டர் கலரேஷன் எல்லாமே கொஞ்சம் வரும் எக்ஸ்சேஞ்ச் கொடுப்போம் சார் தண்ணியை பழைய தண்ணியை வெளியே எடுத்துகிட்டு புதிய தண்ணி குளம் ஒன்று ரிசர்வாயர் பாண்ட் இருக்கும் அதில் வச்சுட்டு இருப்போம் அந்த தண்ணியை மாற்றுவோம் அப்படியே அமோனியா நமக்கு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா மெடிசன்ஸ் இருக்குது அமோனியாவுக்கு அதை கொஞ்சம் அப்ளை பண்ணோம்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நமக்கு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும் இந்த கழிவுகள்லாம் சேரும் இல்லை கழிவுகள்லாம் ஸ்லஜ்ஜி மோட்டர் இருக்குது சார் அதை கழிவு வந்து நம்ம ஃபார்முலா எக்ஸ்சேஞ்சு வாட்டர் எக்ஸ்சேஞ்சு மாற்றம் கொடுத்து தண்ணி மாற்றினாவே ஓரளவுக்கு நமக்கு வாட்டர் குவாலிட்டி இருக்கும் நமக்கு அதிகமான ஸ்லஜ்ஜி கழிவுகள் இருக்குன்னா ஸ்லஜ்ஜி மோட்டர் ஒன்று இருக்கு நாங்கள் அதை வச்சு ஆள் விட்டு நாங்கள் அந்த அது வழியாக ஸ்லட்ஜி எடுத்துட்டோம்னா சுத்தமான ஏரியா இருக்கும் அதை வந்து ஃபீடுஸ் போடுறவோ ஏரியாவில் வந்து அந்த அம்மோனியா அல்க எதுவுமே இதுவாகாது நைட்ரேட் எதுவுமே வராது போற்றுகின்ற பசுவகை பெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போப்படை மனிதருக்கு பணிபுரியும் ஏமாடுகள் நான் முன்னேற்றத்தின் அடிப்படை people ஏதாவது தாக்கறதுக்கு வாய்ப்புகள் நோய்கள் நோய்கள் வரும் அதை எப்படி நோய் வராம மேலாண்மை செய்யணுங்க வாட்டர் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும் சார் மெயின் பறவைகள் வந்து நம்ம பேட் பென்சிங் போட்டு நம்ம இதுல வராது ஒன்று மெயினாக வரக்கூடிய வந்து பறவைகள் வரும் அடுத்து எங்கேயாவது ஒரு நோய்கள் இருக்கும் போது வந்து அந்த பறவை அங்கே உட்காந்து நம்ம இடத்துல வந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்து போட்டாலோ இந்த மாதிரி ஒரு இது வந்தால் நமக்கு நோய் அட்டாக் ஆகும் அது மெயின் பேட் பென்சிங் போட்டுரும் சைடு ஏதாவது நண்டுகள் இந்த மாதிரி வரதுக்கு கிராஃப் பென்சிங் போட்டுரும் அந்த நோய் வரதுக்கு நம்ம வாய்ப்பு இல்லை டெய்லி வந்து வாட்ரு வந்து பேரமீட்டர்ஸ் கரெக்டாக நம்ம செக் பண்ணால் நோய் வரதுக்கு வாய்ப்பு இல்லை சார் இந்த ஸ்கீம்ல பயோஃபாக்ஸில் நோய்க்கு வந்து வாய்ப்பு கம்மி அப்படியே ஏதாவது நோய் அறிகுறி தென்பட்டாலும் அறிகுறி தென்பட்டா உடனடியாக நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் நம்ம மெடிசன்ஸ் இருக்குது என்ன மாதிரியான நோய்கள் என்ன மாதிரின்னா மெயின் வந்து ஒயிட் ஸ்பாட் சார் ஒயிட் ஸ்பாட் வந்து இப்போது இதுக்கு இப்போது கிட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக யாருக்கும் அந்த அளவுக்கு இதுவும் ஆகலை இந்த திட்டத்துக்கு வந்து எதுவும் நம்ம பயோஃப்ளாக்ஸ் கிமுக்கு வந்து எதுவும் வர்றதில்ல ஒயிட் ஸ்பாட்டு இந்த வெள்ளை காய்ச்சல் நோயின்னு ஒன்று வருது அது எல்லா இடத்துக்கும் வருது அது சில கிளைமேட்டு சூழ்நிலை நம்ம இறால் குஞ்சு வாங்குறோம் பாருங்க அவங்க குவாலிட்டியாக நல்ல தரமாக வந்து நம்ம கொடுக்கலனா அது வந்து நமக்கு வருது இஹெச்பின்னு ஒன்று இருந்தது இஹெச்பின்றது இப்போ கிடையாது ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்தது அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டோம் இப்போ இந்த வெள்ளை விளைச்சல் நோய் ஒன்று அது வராமல் இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன அதுக்கு வராமல் இருக்கணுன்றது நம்ம பாண்டு வாட்டர் குவாலிட்டி சாயில் கண்டிஷன் இதை பார்க்கணும் மெயின் சீடுனுடைய குவாலிட்டி நல்லா இருக்கணும் விவசாயிகளை வாழ்வாதாரம் நல்லா பெருக்கணும் அப்படின்னா தரமான இறால் குஞ்சுகளை எங்களுக்கு கொடுக்கணும் தரமான தீவனம் உங்களுக்கு கொடுக்கணும் எங்களுக்கு கட்டுப்படியான விலை இருக்கணும் கட்டுப்படியான விலை தான் சார் இன்னைக்கு விவசாயிகளை வந்து இன்னைக்கு பாதிக்கிற அளவுக்கு பண்ணு சார் தரமான குஞ்சுகள்லாம் வந்து நீங்க எங்க கிடைக்கும் எங்க வாங்குவீங்க அங்கீகாரம் பெற்ற ஆச்சரிய குஞ்சு பொறிப்புகள் இருக்கு சார் அவங்க கிட்ட வந்து நாங்க எந்த இது நல்லா தரமான பண்ணக்கூடியவங்க அப்படின்னு ஒரு தேர்வு பண்ணுறோம் சிலர் வந்து பணமே ஒரு லாப நோக்காக வந்து அவங்க தொழில் பணம் சம்பாரிச்சின்னு போயிடுன்னு பண்ணுறவங்க இருக்காங்க குவாலிட்டியை மெயின்டெயின் பண்ணணும் அப்படின்றவங்க இருக்காங்க அவங்களையும் மீறி ஏதாவது ஒரு தவறு நடக்குது அவங்க சில டைம் எல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது பார்த்து வாங்கணும் ஆமாம் அந்த இடத்த வந்து நம்ம தேர்வு பண்ணி மெயின் சீடு நம்ம ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பாக அவங்கக்கிட்ட நம்ம பழகி நல்ல குஞ்சு கொடுங்க ஒரு பைசா கூட ரெண்டு பைசா கூட அனுப்புறாங்க அந்த மாதிரி நம்ம கேட்டு தாய்வு பண்ணி குஞ்சு வாங்குறது தான் மெயின் அதாவது உணவு அதெல்லாம் என்ன மாதிரியான உணவு போட வேண்டிய உணவுன்றது நிறைய கம்பெனி பிராண்டட் இருக்கு சார் குறிப்பா வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு தேவைக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்வு பண்ணி போடுறாங்க அவங்கவுங்க ஒரு ஒரு பிராண்டு இறால் குஞ்சு விட்டோன்னே அந்த சைஸ் கேத்த மாதிரி தீவனம் என்னென்ன நேரத்தில் தீவனம் வந்து இறால் குஞ்சு விட்ட ஒரு வாரம் வரைக்கும் மார்னிங் ஒரு டைம் ஈவினிங் ஒரு டைம் நெக்ஸ்ட் வீக்கு த்ரீ டைம் அதை ஒரு லட்சம் இறால் விட்டா ஒரு வேலைக்கு ஒரு ஒரு லட்சத்துக்கு ஒரு கிலோ அப்படின்ற ரேஷியோலாம் ஸ்டார்ட் பண்ணுவோம் டெய்லி ஹண்ட்ரட் கிராம் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அதிகப்படுத்துவோம் நெக்ஸ்ட் வீக்ல டூ ஹண்ட்ரட் ஆகும் ஒரு லட்சத்துக்கு அப்படின்ற மாதிரி ரேஷியோ போயிட்டு சைஸ்க்கா மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் வீக் வரைக்கும் ஒன் ஹவர்னா நம்பர் ஃபீடு அடுத்த வாரத்துலேருந்து ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி தான் ரெண்டாவது ஃபீடு நம்பர் டூ அதை ஆரம்பிச்சிடும் த்ரீ டைம் ஆகும் அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆச்சுன்னா ஃபோர் டைம் பதினஞ்சு நாள் கூட ஃபோர் டைம் ஆகிடும் ஃபீடு ஆகிட்டு அதுக்கப்புறம் செக் ட்ரே ஃபாலோ பண்ணுவோம் சார் செக் ட்ரேவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு டூ கிராம் அந்த மாதிரி போட்டு ட்ரே விடுவோம் அது என்ன சீடு நமக்கு எவ்வளோ வருது எவ்வளோ சாப்பிடுது அப்படின் ஒரு வாரம் சும்மா ஒரு பழக்கப்படுத்தும் அதை நம்ம குளத்தில் வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி ஒரு சின்ன புதுசாக வந்து குட்டிகளை வந்து பழக்கப்படுது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம செக் ட்ரை ஃபாலோ பண்ணிக்கலாம் ஒரு கிராம் நம்ம பாடி வெயிட் என்ன இருக்கு டூ கிராம் வந்துருச்சுங்களா ஒரு முப்பது நாளில் ஒரு டூ கிராம் ஒரு கேஜிக்கு அப்படின்ற மாதிரி ட்ரெயில ஒரு பத்து கிலோ ஒரு அஞ்சு கிலோ போடணுச்சுங்க ஐ ரெண்டு பத்து கிராம் ட்ரெயில போட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ரேஷியோ போதும் சீக்கிரம் முன்னாடி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா சீட் ஒன்று ஃபீட் கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தி போடலாம் அதுல இருந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் அந்த ட்ரே மானிட் பண்ணிக்கணும் சார் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது தொண்ணூறு நாட்கள் ஆகும் தொண்ணூறு நாட்கள் சார் நல்ல வளர்ச்சியா வரணும் ஒரு கவுண்டு நம்ம எடுக்கணும் தொண்ணூறு நாள் நூறு நாள் சார் ஒரு இறனுடைய அந்த எடை எவ்வளோ வரும் டுவெண்ட்டி கிராம் அந்த மாதிரி வரும் சார் டுவெண்ட்டி கிராம் அதாவது எல்லா நேரத்தில் எல்லா இறம் வளர்ந்துல சார் நமக்கு அந்த இறால் குஞ்சினுடைய தரம் நல்லா இருந்து நம்ம வாட்டர் குவாலிட்டி நல்லா மெயின்டைன் பண்ணோம் நோய் இல்லாம இந்த வெள்ளை கயிற்சல் நோய் இல்லாமல் இருந்தால் ஒரு நூறு நாளில் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வரும் சார் ஒரு ஃபார்ட்டி கவுண்டு அப்படின்னு அறுவடை செய்து விற்பனை எல்லாம் அப்படிங்க விற்பனை வந்து இங்கே நம்ம லோக்கல்ல ஒருத்தர் வாங்கி பண்றாரு டைரக்டாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிங்க இருக்கு சார் தூத்துக்குடி அந்த மாதிரி கம்பெனிஸ் அவங்களுக்கு கால் பண்ணால் நம்ம இடத்துக்கு வண்டி எடுத்துறோம் நம்ம வளவழிச்சு எல்லாரும் அவங்க ஐஸ் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க பேமெண்ட்டு ஒரு ஒன் வீக்கு டென் டேஸ் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க சரி இப்போ மீன் வளர்ப்பு பற்றி சொல்ல மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரிலாம் செய்யலாம் மீன் வளர்ப்புன்றது வந்து சார் பண்ணலாம் சார் என்னென்னா அதில் வந்து இன்றைக்கி தீவன ரேட்டில் வந்து ஒரு உணவு வந்து ரேட்டு அதிகம் சார் இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டுக்கு வந்து சில்லறை மா விற்பனையில் வந்து நூற்றம்பது இரநூறு கூட விற்கிறாங்க சார் நம்மக்கிட்ட எடுத்து நூறுரூபா தொண்ணூறுரூவா எடுக்கிறாங்க ஹோல்சேல் ப்ரைஸ் இன்றைக்கி ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தீவனம் அதுவும் நல்ல குட்டியாக கொடுக்கணும் மீன் குஞ்சுகள் தரமாக இருந்தால் வளருது விவசாயத்தோடு சேர்ந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையுமா இன்டெகிரேட் ஃபார்மாக பண்ணையும் இருக்குது சார் அதில் எப்படி இந்த மீன் வளர்ப்புலாம் எப்படி சார் மீன் வளர்ப்பு சில நான் வந்து மாடு வச்சுட்டு இருந்தோம் ஆடு இருந்தது நம்மக்கிட்ட இன்டெகிரேட் ஃபார்மாக நாங்கள் ஃபார்ம் பண்ணி அதை பண்ணிட்டு இருந்தோம் அப்படி அதாவது அதனுடைய கழிவை மாட்டினுடைய கழிவத்து அந்த மீனுக்கெல்லாம் போடுவோம் ஃப்ளாங்டன் இதுவாகும் அந்த கட்டாரோக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா வரும் இருந்தாலும் அதையே நம்ம ஒரு தீவனமாக பண்ண முடியாது அது ஒரு வருமானம் மாடு ஆடு இந்த கோழி இந்த மாதிரி ஒரு சில சில வருமானம் ஓரளவுக்கு ஒரு நம்மளுடைய வாழாதாரத்தை பற்றி இன்டகிரேட் ஃபார்மும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இது ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டிங் அதாவது ஒரு லாபம் ஒன்றில் போனாலும் அடுத்த லாபம் இன்னொன்று பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு அது இல்லாமல் எப்போ வருமானம் வரும் வருமானம் ஏதோ ஒரு இதில் கண்டினியூவாக வருமானம் வந்துட்டு இருக்கும் அதனால் இந்த மாதிரி மீன் வளர்ப்பு இறால் வளர்ப்பு ஒரு லாபகரமான தொழில் லாபகரமான தொழில் அதை தொழிலை வந்து நம்ம கண்ணும் கருத்துமாக நின்று நம்ம செஞ்சாக்கா லாபகரமான தொழில் இதுவரை ஏற்றம் தரும் இறால் வளர்ப்பு பற்றி திருவள்ளூர் மாவட்டம் ராக்கம்பாளையம் எஸ் புருஷோத்தமன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள் பித்தழகு ரொம்ப பயனுள்ள விவரங்களை நமக்கு புரியும்படி தெளிவா சொன்னாங்கல்ல ஆமா மருதானிக்கா நாம இந்த தகவல்களை முறைய கடைபிடிச்சா நல்ல வருமானம் கிடைக்கும் நம்ம வாழ்வாதாரமும் மேம்படும் ஆமா புள்ள அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்துல புதுசு புதுசா தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு அதை வச்சு பண்ணைய சிறப்பா நடத்தலாம் ஆமாக்கா நான் இந்த தகவல்களை என் சொல்லி நாளைக்கே பண்ணைகளை அமைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்க சொல்ல போறேன் ரொம்ப நல்லது புள்ள அப்ப நாம புறப்படுவோமா போய் நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம் நாடும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம் அமைப்பு எஸ் முருகேசன் உண்ணும் போல் உள்ளத்தனையும் விளைத்திடுவோம் நித்தம் ஒழிப்பால் இள மகளை வணங்கிடுவோம் இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி பொட்டலையும் அதற்கு புத்தம் புதுமுறைகளையும் சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்